ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு பொருளை வச்சு நாலு reuse ideas தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம பிஸ்கட்லாம் வந்து வாங்கும்போது இந்த மாதிரி டின்னில் வந்து இருக்கும் பிஸ்கட்டு. இந்த பிஸ்கட் டின்னை வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து சும்மாவே வந்து வச்சுருப்போம், என்ன செய்யறதுன்னு தெரியாமல். இந்த பிஸ்கட் டின்னை வச்சு தான் நம்மளுக்கே வந்து யூஸ் ஆகிற மாதிரி ஒரு நாலு டிப்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நாலு ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்கிட்ட உள்ள இந்த பிஸ்கட் டின் வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ் டின்னு தான். உங்ககிட்ட எந்த சைஸ் டின் இருந்தாலும் நீங்கள் இந்த ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து என்கிட்ட உள்ள கலர் பெயிண்ட் பெயிண்ட் வந்து நான் பண்ணிக்கிறேன். அதாவது ப்ளூ கலர் வந்து நான் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த கலர் விருப்பமான கலரோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவுமே வந்து கீழே வந்து டின் ஃபுல்லாகவுமே வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்போ இதோட டின்னோட மூடி இருக்குது பாருங்கள், அதுலேயுமே வந்து ஓரங்களில் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் எப்படி பெயிண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இதே போல் ஓரங்களில் வந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. சென்டரில் வந்து பெயிண்ட் பண்ண வேணாம், ஏன்னா சென்டரில் வந்து நம்ம ஸ்டிக்கர் வந்து ஒட்ட போகிறோம். நான் வந்து என்கிட்ட உள்ள ஸ்டிக்கரை வந்து இந்த ரவுண்ட் ஷேப்க்கு வந்து கட் பண்ணி அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்க போகிறேன். உங்ககிட்ட எந்த மாதிரி ஸ்டிக்கர் இருக்கோ நீங்கள் அதை வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டிக்கரை வந்து பிரிச்சுட்டு நம்ம சென்டரில் வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி முடிச்சிட்டேங்க பாக்ஸ் மூடியில். அதே போலயே பாக்ஸ்லேயே வந்து நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுலேயே வந்து சென்டராக வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் அந்த ஸ்டிக்கரை வந்து கட் பண்ணி அப்படியே நீல வாக்கில் அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அதாவது ரவுண்டாக ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. சென்டராக பார்த்து ஒட்டி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட ஸ்டிக்கர் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் ஒட்டுறதுக்கு வந்து இல்லைன்னா நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன ஸ்டிக்கர் இருக்கும் பாருங்கள், ஸ்டார் மாதிரி, அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி அப்படியே நீளமாக வந்து வரிசையாக வந்து ஒட்டி விட்டுக்கிட்டா அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டீ கப் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கப்பை வந்து வரிசையாக வந்து அடுக்கி விட்டுக்கலாம். அதாவது அஞ்சரை பட்டியலெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வந்து வரிசையாக வந்து அடுக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட ஆர்கனைசர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை எதுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்மக்கிட்ட இருக்கிற இயரிங்ஸ் எல்லாம் வந்து இதில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு இயரிங்ஸையும் வந்து ஒவ்வொரு டப்பாவில் வந்து நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா டக்கு நம்ம வெளியே போகும்போது ஒன்று ஒன்றே வந்து நம்ம அதோட ஜோடி எங்கன்னு வந்து தேடி நிற்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கும் போது நம்மளுக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. இதில் வந்து இயரிங்ஸ் மட்டும் இல்லை, ரப்பர் பேண்டு, சின்ன சின்ன ரப்பர் பேண்டு, கிளிப்பு இதெல்லாம் கூட நம்ம இதில் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ஆர்கனைஸ் வந்து பண்ணணும்னு விருப்பம் இருக்கோ அதை வந்து நம்ம பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரிங்கு கூட நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாகவும் நீட்டாகவும் இருக்குங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா அதே டீ கப்பில் வந்து நம்ம அஞ்சரை பெட்டியில் எப்படி ஜாமான்லாம் வந்து போட்டு வச்சுருப்போமோ, கடுகு, மெழுகு, ஜீரகம் இதெல்லாம் வந்து நம்ம இதில் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஆர்கனைசர் வந்து நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் பெயிண்ட் பண்ணணும், ஸ்டிக்கர் ஒட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. நீங்கள் அப்படியே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கப்பு மட்டும், டீ கப் மட்டும் வச்சுட்டு நீங்கள் அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு நீங்கள் டிசைனும் வந்து கொடுக்கணும்னு தேவையில்லை.
நீங்கள் அந்த இயரிங்ஸ்லாம் வந்து போட்டு வச்சுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் கிச்சனில் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அப்படியே கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் பாருங்கள், நான் அஞ்சரை பெட்டி மாதிரியே எல்லா ஜாமானும் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதுவுமே வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சரை பெட்டி இல்லாதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட டப்பா இருந்தால் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் அஞ்சு அஞ்சரை பெட்டி மாதிரியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் அதை டப்பாவில் வந்து இந்த கப்பெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி பேப்பர் வந்து போட்டுக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம துணி கடையில் ஷர்ட்லாம் வாங்கும் போது ஷர்ட் உள்ளே வந்து இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும் பாருங்கள், இதை வச்சு கொடுப்பாங்க. இதை வந்து நான் எடுத்து வச்சுருந்தேங்க. இதை வந்து இந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிவிட்டு இது உள்ளே வந்து அப்படியே வந்து போட்டு விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற கோல்டு ஜுவல்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டோன் வச்ச ஜுவல்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஆரம், நெக்லஸ் இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம ஜுவல்ஸுக்கு வந்து எதுவும் எந்த ஒரு பாதிப்புமே இருக்காதுங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஐடியாவுக்கு நம்ம எதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா நம்ம வீட்டில் ஜென்ஸ் யூஸ் பண்ணுற கூலிங் கிளாஸ், அதுக்கப்புறம் பர்ஸு, வாட்ச் இதெல்லாம் கூட நம்ம இதில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த ஒரு பாக்ஸில் எல்லாமே போட்டுட்டா அவங்க வெளியே போகிறப்ப டக்குன்னு இதுலேருந்து வந்து எடுத்து எல்லாத்தையும் வந்து போட்டுக்கிட்டு போவாங்க, தேட வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து நம்ம வீட்டில் பெரியவங்களாம் வந்து சில பேர் வந்து வெற்றிலை சீவல் வந்து போடுவாங்க, பாக்கு இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க டப்பாவில். அதுக்கு கூட நம்ம இந்த டப்பா வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வெற்றிலை பாக்கு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன டப்பாவில் வந்து சுண்ணாம்பு இதெல்லாம் வந்து நீங்கள் இதே இந்த டப்பாலே வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து இந்த ஒரே ஒரு டப்பா வந்து எத்தனை யூஸ்க்கு வந்து யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் வந்து வச்சிருக்கிற டப்பாவில் நம்மளுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நம்ம வந்து மாற்றிக்க முடியுங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பாக்ஸ் வந்து வேஸ்ட்டாக கிடந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த இனிமேல் வந்து வேஸ்ட்டாக போடாமல் நான் சொன்ன ஐடியாவில் வந்து உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.